வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்கா சீலேரி கிராமத்துல 11/2/2025 செவ்வாய்க்கிழமை அதுமா மாபெரும் திருவிழா வச்சிருக்காங்க. இதுல முதல் பரிசுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பிளண்டர் பிளஸ், கடைசி பிரைஸ் 52வது பிரைஸ் சீலிங் ஃபேன் வச்சிருக்காங்க. நுழைவு கட்டணம் 2500 ரூபாய். வேலூர்ல முதல் முறையா வேலூர் சாய்ராம் வீடியோஸ் சார்பாக எருது விடும் விழாவை 14க்கு 8 LED screen மூலியமா வந்து ஒளிபரப்பு செய்ய போறாங்க. தெரு எப்படி இருக்குன்றதை உள்ள போய் பார்த்துட்டு மற்ற டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஸ்க்ரீனில் பாருங்களேன், இங்கே தான் மாடெல்லாம் லைனில் நிற்க வைப்பாங்க. சிங்கிள் பேரிகேடில் அடிமந்திக்கு செல்லும் வழி இதுதான். லாங்லேருந்து கிளப்புற மாடுங்க இங்கே லாங்கில் இருந்தே வெளியே கிளப்பிக்கலாம். தெரு வந்து ஷார்ப்பாக 6 மணிலேருந்து 2 மணிக்கு கரெக்டாக நிறுத்திடுவாங்க. ஸோ மாடு விட்றவங்க டக்கு டக்குன்னு மாடு விட்டுக்குங்க. இதுதான் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. போன வருஷம் முனியம்பட்டு மின்னல் ராணி 8.11 செகண்ட் அடித்து ஃபஸ்ட் ப்ரைஸ் தட்டி சென்றது. தெரு வந்து மண் தெரு தான், பேட்ச் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்குமே 180 அட்டைகள் மட்டும்தான் போயிருக்கு. மொத்தமாகவே 250 அட்டைகளுக்குள்ளே தான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு விழாக்குழு சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் தெரியாதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். இதுதான் வந்து ஃபினிஷிங் பாயிண்ட்டு. இதுதான் குணமந்த. நேராக போகிற மாடுங்க நேராக போயிருங்க. லெஃப்ட்டு திரும்புகிற மாடுங்க அந்த சமவெளியில் திரும்பி மாடு இங்கே பிடிக்கிறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும். இங்கெல்லாம் டாடா ஏஸ் நிற்க வைக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி நிற்க வச்சு. அடுத்ததாக எந்த தெருவோட அப்டேட் வேணுன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் காளையின் காதலன் KRISH.